புரியுதுங்களா?
ஓகேங்க சார். சொல்லுங்கள் சார்.
நீங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டூ வீலருக்கு சவாரி சவாரி கொடுக்குறீங்க.
சார் புரியுதுங்க சார்.
ஆ அப்போ நாங்கள் ஆட்டோவுக்கு வந்து எஃப்சி பண்ணிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு செலவு பண்ணிட்டு நாங்கள் ஆட்டோவை ஓட்டி சம்பாதிக்கிறதுக்கு நாம டூ வீலரில் ஒரு சவாரியை கொடுத்து அவனுங்களுக்கும் நீங்கள் இது ரைடு எடுங்கன்னா எங்களுக்கு எப்படி சவாரி வரும்?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களுக்கு டிப்ஸுங்க இருக்குங்க சார், அவங்களுக்கு டிப்ஸுங்கிறது இருக்குங்க சார்.
ஆ அந்த தீபாவளி தீபாவளி இந்த முகு இருங்க இருங்க தீபாவளி இந்த முகூர்த்த டைமு இதுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்ணி ரொம்ப சவாரி இருக்குதுன்னுங்க.
ஏன்னா உங்களுக்கு தனியாக டிப்ஸு கொடுப்பாங்க சார். சார் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் எதுக்குங்க எடுக்கணும் அவங்களுக்கு?
சரிங்க சார்.
அதுக்கு ஒரு பைக் டாக்ஸிக்கு என்ன பண்ணணும், எங்களை மாதிரியே வருஷத்துக்கு எஃப்சி பண்ணுங்க.
சார் சார் உங்கள் உங்களுக்கு
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஆட்டோவை வந்து அட்டாச் பண்ணிட்டு பைக் டாக்ஸி நோகாமல் எங்கள் சவாரியில் ஏற்றின்னு போவோம்.
சார் கண்டிப்பாக உங்களுக்கு
நாங்கள்லாம் இல்ச்சவாய் மாதிரி வேடிக்கை பார்த்துக்கணுமா உங்க உங்களுக்குலாம் ஓட்டிக்கின்னு?
சார் அப்படி சார் அப்படிலாம் இல்லைங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னாங்க சார், உங்களுக்கு பைக் சார் பைக்கை விட உங்களுக்கு தாங்க சார் டிப்ஸுங்கிறது அதிகமாக வரும்.
ஆ
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சார், யூபரில் பார்த்தீங்கன்னா சார் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சார் டிப்ஸ் வர்றது ஆட்டோவுக்கு தாங்க சார்.
ஆ
உங்களுக்கு டிப்ஸுங்கிறது அதிகமாக வரும் பைக்கை விட.
ஆட்டோக்கு டிப்ஸ் வருது, எவ்வளோ காசு வருது தெரியுமா உங்களுக்கு?
சார் அமௌண்ட்டு கிலோமீட்டருக்கு இப்போ அப்டேட் பண்ணிட்டாங்க சார். நீங்கள் ஏழு வருஷமாக எடுக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க சார். இப்போ அப்டேட் பண்ண ஃபேர் பார்த்தீங்கன்னா சார் கிலோமீட்டருக்கு அப் டு உங்களுக்கு இருபது ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க சார்.
கிலோமீட்டருக்கு அப்டேட்டு இருபது ரூபா கொடுக்குறீங்களா? நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுதா இல்லை கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுதா?
ஆமாங்க சார். சார் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை விட அதிகமாக தாங்க சார் கொடுக்குறாங்க. நீங்கள் டிப்ஸுங்கிறது நீங்கள் கண்டினியூ பண்ண பாருங்க சார்.
கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாதான் அது நியாயமாக நடக்கும். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, இன்னைக்கு இருபது ரூபா கொடுப்பீங்க, மத்தியான டைமில் வேணால் பத்து ரூபா கொடுப்பீங்க, அப்புறம் சவாரியில் இந்த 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 வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்தால் அஞ்சு ரூபான்னுவீங்க.
சார் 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 அவ்வளோலாம் உங்களுக்கு ரேட் கம்மி பண்ண மாட்டாங்க சார்.
அதுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டணுமா?
சார் அவ்வளோலாம் கம்மி பண்ண மாட்டாங்க சார். கண்டிப்பாக நீங்கள் டிப்ஸுங்கிறது கண்டினியூ பண்ணி பாருங்கள் சார். இப்போ யூபர்லேருந்து பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க சார்.
ஏங்க ஏங்க உங்கள் உங்கள் ஓனர் யாருங்க? இல்லைங்க உங்கள் ஓனர் யாருங்க?
சார் எங்கள் ஓனர் பார்த்தீங்கன்னா சார் அவர் யாருன்னு தெரியாதுங்க சார்.
ஆ
பட் ஆனால் எங்கள் எங்கள் பார்த்தீங்கன்னாங்க சார், நாங்கள் யூபர்லேருந்து சப் கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து தாங்க சார் கால் பண்ணிகிட்ருக்கோம்.
சப்போர்ட்லேருந்து பேசுறீங்க.
அதனால தாங்க சார்.
உங்களுக்குன்னு ஒரு பாஸ் இருப்பார்ல, அவர் யாரு?
ஆமாங்க சார். சார் அவர் மேனேஜர் தாங்க சார் இருக்கிறாரு எங்களுக்கு மேலே.
உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஹெட்டு யாரு?
சார் எங்களுக்கு ஹெட்டு மேனேஜர் தாங்க சார். எங்களுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸில் சொல்லக்கூடாதுங்க சார்.
உங்களுக்கு ஹெட்டு மேனேஜருங்க. ஊபர் என்ன அமெரிக்கா கம்பெனி தானே இது?
ம் சார்
ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்கள இவ்வளோ நச்சு நசுக்கி உங்ககிட்டயே வந்து நான் திருப்பி நசுக்கணும்.
சார் சொல்லுங்கள் சார்.
போனஸ் கொடுப்பீங்களா வருஷத்துக்கு? ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் போனஸ் கிடைக்குங்க எங்களுக்கு.
சார் இதுலலாம் போன சார் இப்போ சார் இப்போ பார்த்தீங்கன்னாங்க சார், இப்போ யூபர்லேருந்து பார்த்தீங்கன்னாங்க சார் பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் எல்லாம் கிடையாதுங்க sir.
Sir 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 ஒரு நிமிஷம்.
Zero percent commission model தாங்க சார் கொடுத்துட்ருக்காங்க.
பிளாட்ஃபார்ம் சார்ஜ் என்ன என்ன சார்? உங்களுக்கு வர்ற வருமானம் தானே? எங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோம் சார்.
சார் பிளா சார் ஆமாங்க சார்.
வருஷத்துக்கு போனஸ் எங்களுக்கு கொடுப்பீங்களா?
தீபா தீபாவளி ஆனா தீபாவளி ஆனா பொங்கல் வந்தா
சார் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீஸே கிடையாதுங்க சார். சார் சார் இது வந்து ஓன் ப்ரொப்ரேட்டர் மாதிரிங்க சார். நீங்களே சார் இப்போ இது பார்த்தீங்கன்னா சார் உங்களோட ஆட்டோங்க சார். நீங்கள் ட்ரிப்ஸ் எடுக்கிறீங்க சார். அதுக்கு நாங்கள் ஃபேரு பிடிச்சி கொடுக்குறோங்க சார்.
ம்
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்டேட் பண்ணிருக்கோங்க சார். இதில் பெனிஃபிட்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு platform fees இப்போ நீங்கள் பிடிக்க கொடுக்க வேண்டியது இல்லைங்க sir.
sir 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 நாங்கள் எங்கள் ஓனர் எங்கள் ஓன் ஆட்டோ வந்து உங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணி ஓட்டுனா நாங்கள் ஓனர் தானே, நீங்கள் ஓனர் கிடையாதுல்ல எங்களுக்கு.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார். சரிங்க சார். சார் அதாங்க சார், நீங்கள் தாங்க சார். சார் நீங்கள் தாங்க சார். அதாங்க சார் சொல்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் தாங்க சார் ஓனரு.
ஆ நாங்கள் ஓனர்ல, ஆனால் ஓனருக்கான சம்பளமே வரலீங்களாங்க.
ஆமாங்க சார், நீங்கள் தாங்க சார் ஓனரு.
ஏங்க கூலிக்கு ஒரு கூலிக்கு வேலைக்கு போனால் கூட ஒரு ஐநூறுரூவா கிடைக்குங்க, எங்களுக்கு அது கூட வரலையே.
சார் ஓனர் நீங்கள் இதுலேயே நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு மேலே சம்பாதிக்கலாங்க சார். நீங்கள் ட்ரிப்ஸுங்கிறது நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள் சார்.
சார் அப்படியா சார்?
ஆமாங்க சார். நீங்கள் ட்ரிப்ஸுங்கிறது கண்டினியூ பண்ணி பாருங்கள் சார்.
எல்லாம் கண்டி கண்டினியூ பண்ணி ஓஞ்சி ஓரமாக உட்காந்துக்கிறேன் சார். எல்லாம் கடன்காரனாகி உட்காந்துக்கிறேன் சார் நாங்கள், புரியுதுங்களா?
சார் நீங்கள் க சார் கண்டினியூ பண்ணி
தேவையில்லாமல் ஆட்டோ வந்து ஓட்டு ஒரு ஒரு பத்தாயிரரூபா எட்டாயிரரூபா எத்து போன பைக் டாக்ஸிக்கு ஒரு இது கொடுப்பீங்க. ஒரு ப நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி எங்களுக்கு ஆட்டோவுக்கு உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆன் பண்ணி வச்சா கூட சவாரி கொடுக்க மாட்டீங்க.
சார் எல்லாத்துக்கும்
கேட்டால் உட்காந்தே இருப்போம். ஆட்டோ பைக் டாக்ஸிக்காரன் வந்து நோவாமல் ஒன்று ஏற்றின்னு போயினே இருப்பான். ஆனால் உங்களோட இது ஆன் பண்ணி வச்சுருப்பான்.
சார்
எவ்வளோ பார்த்துக்குறான். எதுக்கு சார் நீங்கள் வந்து எங்களுக்கு கம்பேர் பண்ணுறீங்க? நீங்களாம் பேசாமல் ஊற்றி மூணு போயிடுங்க சார் எங்கன்னா.
சார் உங்களோட
எதுக்கு சார் எங்களை வந்து உயிர் எடுக்கிறீங்க?
இப்போ சார் இப்போ உங்களுக்கு ஓட்டுறக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க சார் இல்லையாங்க சார்?
ஏன் சார் நாங்கள் ஊற்றி மூட்டோம் சார், ஆட்டோ ஊற்றி மூட்டோம் சார். ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் பண்ணி ச சதி பண்ணாங்க. எல்லாத்துக்குமே நாங்கள் ஊட்டோம். இப்போ நீங்கள் ஊற்றி மூடின்னு போயிடுங்க, புரியுதுங்களா? எங்களுக்கு தேவையில்லாமல் எங்களுக்கு நாங்கள் ஏதோ வேலைக்கு போயின்னுக்குறோம். ஏதோ மாதம் வேலைக்கு போயிட்டு வருஷத்துக்கு சம்பளம் ஏதோ வருஷத்துக்கு போனஸ் கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
ஒரு மயிரும் கிடைக்க மாட்டேது இல்லை.
சரிங்க சார்.
சாரி சார், மயிருன்னு சொன்னதுக்காக நான் சொல்கிறேன், என்னோட கஷ்டத்தை சொல்கிறேன் சார்.
சார் இது ப்ரொஃப
அதுக்கு தான் உங்கள் நீங்களும் என்ன மாதிரி வேலைக்காரங்களாக தான் இருப்பீங்க, புரியுதுங்களா?
சார் புரியுதுங்க சார். சார் உங்கள் சிரமத்துக்கு நான் வருந்துகிறேங்க சார்.
அவ்வளோ ஆத்திரம் சார், அவ்வளோ ஆத்திரம். ஏன் சார் பதினஞ்சு வருஷம் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சார் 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 ஒரு செகண்ட் சார், நீங்கள் எவ்வளோ வருஷமாக வேலை செய்கிறீங்க ஊபரில்?
சார் இப்போ உங்களுக்கு சார் இப்போ சார் ஒன்றே ஒன்று சொல்லிக்கலாமாங்க சார்? சார் பர்சனல் டீட்டெயில்ஸு நாங்கள் வெளியில் சொல்லக்கூடாதுங்க சார். அது கம்பெனி ரூல்ஸ் பிரகாரம்.
சரி சார், சரி சரி சார்.
சார் இப்போ சார் இப்போ உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்காங்க சார்?
சார் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே இல்லை இல்லை நீங்கள் எதுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே விடக்கூடாதுன்னு தெரியும். நீங்கள் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா அப்போ எவ்வளோ சம்பளம் இருக்கும் உங்களுக்கு? ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் இருக்கும்.
சார் சார் இப்போ உங்களுக்கு
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும்?
சார் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசிட்டீங்க சார். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமாங்க சார்?
பேசுங்க சார். ஆனால் எங்களோட எங்களோட குறைய நீங்கள் ஃபுல்லாக கேட்காம நீங்கள் பேசுறது நியாயம் இல்லை சார்.
சார் அதாங்க சார். சார் அதான் சார் இவ்வளோ நேரம் நான் தாங்க சார் கேட்டுட்டு இருந்தேன். நான் ஒரு வார்த்தையும் கூட நான் உங்கள்கிட்ட பேசலை பார்த்தீங்களாங்க சார். நான் ஒரே நிமிஷம் மட்டும் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கலாங்க சார்.
ம்
உங்களுக்கு என்ன இஷ்யூன்னு மட்டும் எனக்கு தெளிவாக சொல்ல முடியுமாங்க சார்?
சொல்லுங்க சார். என்ன இஷ்யூனா நீங்கள் இப்போ எவ்வளோ ஒரு கிலோமீட்டர் கொடுக்குறீங்க?
சொல்லுங்கள் சார்.
சார் இப்போ கிலோமீட்டருக்கு அப் டு உங்களுக்கு இருபது ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க சார். டாப் என்எஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சார்.
இருபது ரூபாய் இருபது ரூபாய் வரைக்கும்ன்றீங்க.
ஆமாம்
இருபது ரூபாய் வரைக்கும்னா இருபது ரூபாவை அப்படியே கண்டினியூவாக காலையில் எடுத்தால் கூட இருபது ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு, மதியம் எடுத்தாலும் இருபது ரூபா கிலோமீட்டர், நைட் எடுத்தாலும் ஒரு இருபது ரூபா கிலோமீட்ரு, அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
ஆமாங்க
இல்லை பீக் ஹவர்ஸில் இருபது ரூபா கொடுத்துட்டு சாதா டைமில் இருபது ரூபா கொடுக்குறீ, சாதா டைமில் இருபது ரூபா கொடுக்குறீங்களா?
சார். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு பீக் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ம்
சார் உங்களுக்கு உங்களுக்கு இதை பாருங்க, உங்களுக்கு அப்டேட் தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா தெரிஞ்சு உங்ககிட்ட கொடுத்து என்கிட்ட பேச சொல்லுங்க. எனக்கு எல்லாமே தெரியும், உங்கள் கார்பரேட் கம்பெனி எல்லாமே எனக்கு விஷயம் தெரியும். விஷயம் தெரியாமல் நான் ஆள் ஆட்டோ ஓட்டல நான். உங்களுக்கு பீக் ஹவர்ஸ்னா இருபது ரூபாயில் ஐம்பது ரூபா நூறுரூபா கூட கொடுப்பீங்க, புரியுதுங்களா?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார் பீக் ஹவர்ஸில்
அப்புறம் அது அதே சம்பளம் எங்களுக்கு கிடைக்குமா? வருமானம் ஃபுல்லாக எங்களுக்கு அதே மாதிரி நாற்பது ரூபாய் இருபது ரூபா கொடுப்பீங்களா?
அதனால தாங்க சார் உங்களுக்கு சார் அதனால தாங்க சார் இப்போ யூபரில் நிறைய பேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நீங்களே எடுத்து பாருங்கள் சார்.
சார்?
இப்போ கிலோமீட்டருக்கு அப் டு உங்களுக்கு இருபது ரூபா தாங்க சார் கொடுத்துட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம்.
சார் அவன் அவன் ஓட்டுறான்றதுனால அவன் அவன் ஓட்டுறதுனால நான் ஓட்ட முடியுமா?
நீங்கள் ஒரு சரிங்க சார்.
உங்க வயிறும் என் வயிறும் ஒண்ணா?
சார் அது முடியாதுங்க சார்.
உங்க வயிறும் என் வயிறும் ஒண்ணா?
சார் அது முடியாதுங்க
உங்க வாயும் என் வயிறும் என் வாயும் ஒண்ணா? உங்க வயசு என் வயசும் ஒண்ணா? உங்க சம்பளமும் என் சம்பளம் ஒண்ணா? சொல்லுங்க சார். நீங்க சம்பளம் வாங்கிங்க, நான் கூலி, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து கம்பேர் பண்ண முடியாது.
சார். புரியுதுங்க சார்.
நான் நான் பட்ட நான் பட்ட எவ்வளோ நஷ்டம் எவ்வளோ லாபம்லாம் கிடையாதுங்க. ஆட்டோ ஓட்டி நாங்கள் எவ்வளோ வருஷமா ஆட்டோ ஓட்டுறோம். ஆனால் இந்த மாதிரிலாம் நாங்கள் எத்தனை ஆட்டோக்காரர் செத்தான் தெரியுமா? உங்களுக்குலாம் தெரியாது. உடம்பு குடும்பத்தை குட்டிலாம் விட்டு செத்துட்டான்
சார் புரியுதுங்க சார். உங்களுக்கு திரும்பவும் யூபரில் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க சார் உங்களுக்கு? ஏன்னா இப்போ நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க சார். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் சார் கண்டிப்பாக.
சார். பெனிஃபிட் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வருது எங்களுக்கு காலம் ஃபுல்லாக பெனிஃபிட் கொடுப்பீங்களா சார்? நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கேரண்டி இருக்கா?
சார் கண்டிப்பாங்க சார் கொடுத்துட்டு தாங்க சார் இருக்கோம்.
ஆ
சார் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்டு தாங்க சார் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் அதாங்க சார் நான் சொல்கிறேங்க சார், பிளாட்ஃபார்ம் ஃபீஸே கிடையாதுங்க சார் இப்போ.
சார் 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 உங்கள் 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 கம்பெனி ஊபர் கம்பெனி ஆலந்தூரில் எவ்வளோ பிரச்சனை நடந்தது தெரியுமா? கேஷ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஓட்டிட்டு நானே இப்போ லைனில் நின்றுக்கிறாங்க. சண்டை வந்து டிஏஜி வரைக்கும் வந்து சண்டை, அந்த இது வந்து பிரச்சனை பண்ணார் உங்கள் ஊபர் கம்பெனியை. போய் முதல்ல இவங்கெல்லாம் செட்டில் பண்ணுன்னு அவ்வளோ டிரைவருங்களுக்கு அவ்வளோ பாக்கி வச்சிங்க.
சார் புரியுதுங்க
இவ்வளோ கம்மியாக ஓட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறேன் நூறுரூபா கொடுக்குறேன்னு சொல்லி நான் அந்த அளவுக்கு உங்கள் கம்பெனி உங்களுக்கு இப்போ நீங்கள் செஞ்சீங்களா எப்போ செஞ்சீங்களா? ஆலந்தூர் இதில் உங்கள் உங்களோட இது இருக்கும்போது உங்கள் ஆஃபீஸ் இருக்கும்போது அங்கே எவ்வளோ பேர் பிரச்சனை நடந்தது, எவ்வளோ போலீஸ் ஆஃபீஸ் உங்களை காலி பண்ணாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. அதுலேருந்து நான் ஓட்டின்னு இருக்கிறேன். அப்போ வந்து மாரி படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ மாரி படத்தோட ரீல்ஸ் எல்லாம் போட்டு ஊபர் ஊபர் பூரா அப்படிலாம் போட்டு காட்டுனீங்க.
ஏன் சார் கொஞ்சமாக மனசாட்சி வேணாம் சார். ஒரு உழைக்கிறோமே, உழைக்கிறதுக்கான காசு தேவை இல்லையா எங்களுக்கு? கவர்மெண்ட் தான் முட்டாளாகிறானுங்க. நீங்கள் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரங்க கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேணும் காசு கொடுத்து ஏமாற்றிட்டு வந்து நீங்கள் இது பண்ணீங்க, நாங்கள் வந்து அதுக்கு நாங்கள் வந்து பலிகடா ஆகணுமா? என்ன சார் இது? நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்கி நீங்கள் ஒரு டிரைவரை வச்சு நீங்கள் ஒரு மெயின்டைன் பண்ணி இந்த ரேட்டுக்கு ஓட்டு சொல்லி நீங்கள் பண்ணுங்க சார்.
சார்
சூப்பராக வந்து சல்யூட் அடிச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க சார். இல்லாத போட்டு ஏன் சார் இப்போ கசிக்கு புழுங்கிறீங்க? ஏற்கனவே சுதந்திரம் கிடைச்ச நாள்லேருந்து க கசிக்கு கசிக்கு பூஞ்சி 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 எல்லாம் அடிமட்டத்தில் வந்துக்கிறான். பணக்காரன் பணக்காரனாக தான் வாங்கினுக்கிறான், ஏழை ஏழை ஏழைன்னு தான் வாங்கினுக்கிறான். என்ன சார் இது லாஜிக்கு? ரொம்ப அநியாயமாக இருக்கு சார். சார் கேட்குறீங்களா நான் சொல்கிறது? கட் பண்ணிட்டீங்களா?
அழைப்பில் தாங்க சார் இருக்கேன். சொல்லுங்கள் சார்.
லைனில் தான் இருக்கிறீங்களா? இதை உங்கள் ஓனருக்கு போட்டு காட்டுங்க.
ஆமாங்க சார், லைனில் தாங்க சார் இருக்கேன்.
இங்கே உங்கள் அமெரிக்காவில் ஓனருக்கு போட்டு காட்டுங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆட்டோக்காரங்க, எத்தனை பேர் உயிர் இழந்துருக்கிறாங்க, எத்தனை பேர் குடும்பத்தை பிரிஞ்சு கை கால் இழந்து கஷ்டப்படுறாங்கன்னு போய் காட்டுக்காருங்க, போட்டு காட்டுங்க. நீங்களாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஐயோ ஊபருக்கு வந்து வண்டி ஓட்டுவேன் அவ்வளோ.
சார் புரியுதுங்க சார்.
புரியுதுங்களா சார்? சார் உங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் போன ஒரு சம்பளம் ஏற்றலாம் உங்களுக்கு எவ்வளோ சார் கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க சார்? ஒரு வருஷத்துல நீங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக வேலை செய்றீங்க, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க.
சார் புரியுதுங்க சார்.
அடுத்த வருஷம் பதினோராயிரம் ரூபாய் சம்பளம் வரணுமா வேணாமான்னு எதிர்பார்ப்பீங்களா, எதிர்பார்க்க மாட்டீங்களா? பதினஞ்சு வருஷமா சார் எங்க ஆட்டோ தொழில வந்து சம்பளம் ஏத்தாம வச்சிருப்பாருங்க
சார் சார் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல அப்டேட் பண்ண ஃபேரை கொடுத்துட்டாங்க சார். நீங்கள் இப்போ பார்த்துட்டாங்க சார், பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் கிடையாதுங்க சார்.
சார். நீங்க யார் சார்?
நீங்கள் ட்ரிப்ஸுங்கிறது கண்டினியூ பண்ணி பாருங்க சார்.
நீங்க சார் நீங்க யார் சார்? நீங்க வந்து தனியார் கம்பெனி. எங்களுக்கு கவர்மெண்ட் பிக்சர் பண்ண இந்த ரேட்டுன்னு. நீங்க எப்போ வேணாலும் ஏற்றுவீங்க, எப்போ வேணாலும் இறங்குவீங்க.
சார் அதான் சார் ஃபிக்ஸ் பண்ண
அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, நாங்க ஆள் கிடையாது உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றதுக்கு.
இல்லை சார் க சார் கவர்மெண்ட் வந்து இறக்க மாட்டாங்க சார். ஏன்னா கவர்மெண்ட் ரேட்லேருந்து இறக்க மாட்டாங்க சார். உங்களுக்கு அதை விட அதிகமாக தாங்க சார் கொடுத்துட்ருக்காங்க.
சார் கவர்மெண்ட் தான் சார் ஏற்றி கொடுக்கணும்.
நீங்கள் ட்ரிப்ஸுங்கிறது கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் சார்.
கவர்மெண்ட் பன்னெண்டு ரூபாய் பிக்ஸ் பண்ணா பன்னெண்டு ரூபாயில தான் சார் நிக்குது. கவர்மெண்ட் எங்களுக்கு ஏற்றி கொடுக்கணும். இருபது ரூபாய் நீங்க இப்போ அப்டேட் பண்றீங்களா பீக் ஹவர்ஸ்ல இருபது ரூபாய் கொடுக்குறேன், நூறு ரூபாய் கொடுக்குறேன்னு, அந்த மாதிரிலாம் வேணாம். ஒரே சம்பளமா கொடுங்க, நியாயமா கொடுங்க. இவ்வளோன்னா இவ்வளோ.
சார் சார் அதாங்க சார் கொடுத்துட்ருக்கோம்
இந்த இந்த ப பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு ரூபாய் போட்டா கூட எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய் இருந்தது, பதினஞ்சு ரூபாய் ஏற்றுனா எவ்வளோ தெரியுமா வரும்? முப்பத்தி ரெண்டு ரூபாய் வரும் ஒரு கிலோமீட்டருக்கு.
சார்.
சார் நீங்கள் என்னங்க சார் சாருன்றீங்க? முப்பத்தி ரெண்டு ரூபா, சாரி முப்பது இருபத்தி ஏழு ரூபா வரும். ஆனால் நீங்கள் இருபது ரூபா தான் கொடுப்போம். அப்பா உடனே போய் நாங்கள் போய் ஓட்டி வண்டி நாசனமாயி எங்கள் வண்டி ரோட்லாம் நல்லா இருக்கா சொல்லுங்க.
சார் நான் கேட்குற கேள்வி உங்கள் ஓனருக்கு போட்டு காட்டுங்க. இல்லை நீங்கள் எந்த கட்சிக்கு
சார் கண்டிப்பாக உங்களோட பதிவை நான் பதிவு பண்ணி வச்சுட்டு நான் ஃபர்தர் டைமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன்னா அவங்க உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுவாங்க சார். உங்களோட இஷ்யூ மட்டும் என்னென்னு சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் சார். சார் நீங்கள் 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 அமௌண்ட்டு ஏற்றி கொடுக்குறதுனால நான் வந்து வண்டி ஓட்ட முடியாது சார். கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும் ரேட்டை.
ஓகேங்க சார்.
கவர்மெண்ட்டு இப்போ உங்களுக்கு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி ரூபா இல்லை இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா அப்படின்னு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட்டு தான் நீ ஓட்டணும்னா நாங்கள் கண்டிப்பாக ஓட்டுவோம். உங்களுக்கு தாராளமாக ஓட்டு போவோம் சார், சலாம் போட்டு ஓட்டு போவோம் சார். உங்கள்கிட்ட இவ்வளோ கே கேள்வி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. டேய் நீ வேலைக்கு வந்தால் வாடா, என்ன போடா, நான் வேற ஆள் சேர்த்து போக வேண்டியது தானே. என்ன ஏன் கேட்குறீங்க இந்த கேள்வி? நீ நான் பேசுறது நீ கேட்டுனுக்கிறீங்களே, அப்போ என்ன அர்த்தம்? ஆட்டோ தொழில் நாசம் பண்ணியாச்சு அந்த மாதிரி தானே அர்த்தம். இப்போ வந்து இருக்கிறவங்கள காலி பண்ணுறதுக்கு ஒரு தாஜா பண்ணுறீங்க, அவ்வளோதானே. இதெல்லாம் வந்து சார் எல்லாம் ஆட்டோக்காரங்களாம் இப்போல்லாம் வந்து படிச்சுட்டு தான் சார் வண்டி ஓட்டுறாங்க, புரியுதுங்களா? படிக்காமல் ஓட்டினவங்களாம் செத்து போட்டானுங்க, அவ்வளோதான். இது நீங்கள் போட்ட மீட்ரு, நீங்கள் கொடுத்த பதினஞ்சு வருஷத்தில் கொடுத்த டார்ச்சரு, இதில் எல்லாமே காலி ஆகிட்டானுங்க. இப்போ ஓட்டுறவங்களாம் உஷாராக தாங்கிறானுங்க. ஓ ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா ஓட்டுறான், ஒன்றுமே ஒரு ஒரு முதலீடும் போடாமல் ஐநூறுரூவா வருதா, உழைச்சில் வருதா, அது போதும்னு போகிறானுங்க. முதலீடு போட்டு அது வண்டிக்கு மெயின்டைன் போட்டு.